இலங்கையில் கடந்த காலத்தில் இடம்பெற்ற ஒரு மோசடி சம்பவம் அம்பலமாகி இருக்கின்றது. 211 கோடி ரூபாவுக்கு இடம்பெற்ற ஒரு மோசடி அம்பலமாகி இருக்கிறது. அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட இருந்த இளைஞர் ஒருவர் இறுதி நேரத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நாடு கடத்தலில் இருந்து தப்பியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். செம்மணி புதைகுழி விவகாரத்தில் பிரித்தானிய அரசாங்கம் தலையிட வேண்டும் என பிரித்தானியாவினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். பல்கலைக்கழக மாணவர்கள் பகிடிவதையில் ஈடுபட்டால் அவர்களுக்கு 20 வருட சிறை தண்டனை கிடைக்கும் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேவேளையில் இலங்கை தமிழரசு கட்சிக்குள் சில கருப்பாடுகள் இருப்பதாகவும் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் கூறியிருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அதே வேளையில் முக்கியமான ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் மாதம் 20ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பிரித்தானியால இருந்து தமிழ் இளைஞர் ஒருவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட இருந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், பிரித்தானியா வந்து இந்த நாடு கடத்துற விஷயத்துல வந்து மிகவும் தீவிரமாக இருப்பார்கள். இங்க வந்து அகதி தஞ்சம் நிராகரிக்கப்பட்டாலோ அல்லது வேறு சில காரணங்களுக்காகவோ நாடு கடத்துவதில் வந்து மும்முரமாக இருப்பார்கள் பிரித்தானிய அரசாங்கம். அந்த அடிப்படையில் தமிழ் இளைஞர் ஒருவர், அவருடைய பெயர் விவரங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை பாதுகாப்பு காரணங்களுக்காக, அவருக்கு வந்து அவருடைய அகதி தஞ்சம் நிராகரிக்கப்பட்டதன் காரணமாக இலங்கைக்கு நாடு கடத்தப்பட இருந்தார். ஏன் அவருடைய அகதி தஞ்சம் நிராகரிக்கப்பட்ட என்று சொன்னால், அவர் வந்து தமிழர் புனர்வாழ்வு கழகத்தில் வந்து வேலை செய்தவராம். எனவே அது இயக்கத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்புன்றபடியால அவருக்கு வந்து இங்கே அகதி தஞ்சம் கிடைக்கல. அதனால நிராகரிக்கப்பட்டு இலங்கைக்கு அனுப்புவதற்கான முயற்சியை வந்து இங்க இருக்கக்கூடிய ஹோம் ஆஃபீஸ் ஈடுபட்டிருக்கின்றது. அந்த குறிப்பிட்ட இளைஞர் என்ன செய்கிறார் சொன்னால், தன்னுடைய நாடு கடத்தலுக்கு எதிராக நீதிமன்றத்திலே கடந்த 2023ஆம் ஆண்டிலே மேன்முறையீடு செய்திருக்கின்றார். அந்த மேன்முறையீடு செய்யப்பட்டு வழக்கு ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கின்ற அதே வேளையில் இங்கால ஹோம் ஆஃபீஸ் வந்து நாடு கடத்துகின்ற முயற்சியில வந்து தீவிரமாக இருந்திருக்குது. பிறகு கடைசி நேரத்தில் வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வழியாகி அவரை நாடு கடத்த வேண்டாம் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இப்பொழுது அவர் பிரித்தானியாவில் அகதி தஞ்சம் கோருவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சிக்குள் சில கருப்பாடுகள் ஒளிந்திருப்பதாகவும் அவர்களை கண்டுபிடித்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் சொல்லியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், வலிகாமம் கிழக்கு மற்றும் வலிகாமம் வடக்கு போன்ற பிரதேச சபைகள் உட்பட மேலும் சில பிரதேச சபைகளுக்கான தவிசாளர்களை தெரிவு செய்கிறதானே, அதன் போது சொந்த கட்சிக்காரரே தங்களுடைய தவிசாளருக்கு வந்து வாக்களிக்கலையாம். அதாவது இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக தவிசாளராக நிறுத்தப்பட்டவருக்கு வந்து சொந்த கட்சிக்காரரே வாக்களிக்கலையாம் என்று சொல்லி, எனவே அப்படியானவர்கள் வந்து அடையாளம் காணப்பட்டால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி CVK Sivagnanam அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். என்னென்றா இதுல ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அதை வந்து CVK Sivagnanam அவர்களிடமே கேட்டு வைப்போம்.
அதாவது இப்படிப்பட்ட ஆட்கள் மட்டும்தான் கருப்பாடுகளா? அதாவது இந்த தவிசாளர் தெரிவின் போது நடுநிலைமை வகிப்பவர்கள் அல்லது வாக்களிக்காமல் விடுபவர்கள் இவர்கள் மட்டும்தான் கருப்பாடுகளா? அல்லது தமிழ் மக்களுடைய விருப்பத்தை மீறி கட்சியை கொண்டு போயிட்டு வேற கட்சியோட சேர்க்கிறார்கள், மிங்கிள் பண்றார்கள், அவைகளும் கருப்பாடுகளா என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னு சொன்னா தெரிஞ்சு கொள்றதுக்கு உதவியாக இருக்கும். கடந்த ஆட்சி காலங்களில் ஏராளமான மோசடிகள் நடந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது இதில் தான் மோசடி செய்வோம், இதில் மோசடி செய்ய மாட்டோம் என்று சொல்லி எதுவுமே கிடையாது, கட்டுப்பாடே கிடையாது. எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ எல்லாத்துலேயும் மோசடி தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு பயன்படக்கூடிய மருந்துகள் அதில் கூட மோசடி செய்திருக்கணும். அதை பற்றின ஒரு செய்திக்கு அதை நான் பிறகு சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு புதுவிதமான நூதனமான மோசடி ஒன்று அம்பலமாகி இருக்குது. 211 கோடி ரூபாய்க்கு வந்து மோசடி செய்திருக்கணும். அது என்னென்னு சொன்னால் கறவை மாடுகள் இருக்குத்தானே, வெளிநாடுகளில் இருந்து 15,000 கறவை மாடுகளை வந்து இறக்குமதி செய்ய போகிறோம் என்று சொல்லி அதுக்கு 211 கோடி ரூபாய் ஒதுக்கி அதை மோசடி செய்திருக்கணும். கடைசியில் வந்து அந்த 15,000 கறவை மாடுகளும் நாட்டுக்கு வந்துச்சுதா இல்லையான்னு சொல்லி ஒன்றும் தெரியலை. அல்லது தரம் குறைந்த கறவை மாடுகளை இறக்குமதி செய்து போட்டு ஏமாற்றி போட்டு விட்டுச்சுனமா தெரியலை. 211 கோடி ரூபாய் வந்து மோசடி செய்திருக்கிறார்கள் கடந்த காலத்தில் வந்து. இதுக்கு வந்து முன்னாள் ஜனாதிபதிமார் 3 பேர் வந்து பதில் சொல்லணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் பதில் சொல்லணும் என்று சொல்லி தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிகால் கலப்பதி நேற்று பாராளுமன்றத்திலே உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தவர். எனவே கறவை மாடுகளை இறக்குமதி செய்வதில் கூட மோசடியான்றது ஒரு அதிர்ச்சியான செய்திதான். கடந்த காலத்தில் இடம்பெற்ற இன்னும் ஒரு மோசடி சம்பவம் சம்பந்தமா பார்ப்போம். இந்த மோசடியை வந்து மன்னிக்கவே இயலாது. ஏனென்று சொன்னா இது வந்து மருந்துகள் இறக்குமதி செய்யறதுல ஏற்பட்ட மோசடி. அப்ப தரம் குறைந்த மருந்துகளை, மனித பாவனைக்கே உதவாத மருந்துகளை இறக்குமதி செய்து அதை நோயாளர்களுக்கு கொடுத்தா யோசிச்சு பாருங்க, நோயாளர்களை நோயை குணப்படுத்துறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்க கொடுக்குற மருந்துகள் வந்து கழிவான மருந்துகள் என்று சொன்னா எப்படி இருக்கும் என்று சொல்லி அப்படியான வேலையையும் தங்களுடைய சொந்த மக்களுக்கு செய்திருக்கிற ஆட்சியாளர்கள். இன்னொரு ஈவிரக்கம் இல்லாத ஆட்கள் என்ன யார் செய்தான்னு சொன்னா கெஹலிய ரம்புக்வெல, அவர் தான் சுகாதார அமைச்சராக இருந்தவர். அதனால தான் இப்போ ஜெயிலுக்குள்ள மாறி மாறி ஜெயிலுக்குள்ள போறதும் வெளியில வாரதும் என்று சொல்லி குடும்ப சகிதமா இப்போ போயினோம் ஜெயிலுக்குள்ள. எனவே வந்து அவர் சுகாதார அமைச்சராக இருக்கைக்குள்ள ரெண்டு விதமான மருந்துகள் வந்து அதை வந்து பெருந்தொகையான காசை கொடுத்து இறக்குமதி செய்திருக்கணும். பிறகு அந்த ரெண்டு மருந்தையும் வந்து ஜேர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வகத்துக்கு, ஏன்னா இலங்கையில் ஆய்வு செய்தால் ஏதாவது சுற்றி விட்டுருவினோம், அப்போ ஜேர்மனியில் இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு கூடத்துக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணி சொல்லுங்கோ, இதெல்லாம் உண்மையில மருந்து தானா இல்லை வேறு ஏதாவதான்னு சொல்லி ஜேர்மன் அதிகாரிகள்கிட்ட கேட்டபோது ஜேர்மனியில் இருக்கக்கூடிய அந்த லேப்ல இருந்து டெஸ்ட் பண்ணி இப்போ அதனுடைய முடிவு வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் அதில் வந்து முதலாவது மருந்து என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இதுதான் ஹியூமன் இம்யூனோகுளோபலின் என்று சொல்லி அழைக்கப்படுற இந்த மருந்து.
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா தரம் குறைந்த தண்ணி, தரம் குறைஞ்ச தண்ணி, அந்த தண்ணியில வந்து பாக்டீரியா இருந்ததாம். அதாவது ஜேர்மன்ல வந்து ஆய்வு செய்து பார்க்கக்குள்ள அதுக்குள்ள வந்து பாக்டீரியா இருந்ததாம் என்று சொல்லி இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறோம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா நாங்கள் சாதாரண குடிக்கிற தண்ணி இருக்கு தானே, அதே போத்துல வாங்கி குடிக்கிறாங்க தானே, அதே அவ்வளவு கிளீனா இருக்கும்போது, அவ்வளவு சுத்தமா இருக்கும்போது இது வந்து மருந்து, உடல்ல செலுத்தப்படுற மருந்து, அதுக்குள்ள வந்து கழிவு கட்ட தண்ணி விட்டதும் இல்லாமல் அதுல வந்து பாக்டீரியா வேற இருந்திருக்குது. எனவே அப்படிப்பட்ட மருந்துகளை வந்து இறக்குமதி செய்திருக்கணும். இது முதலாவது. ரெண்டாவது வந்து புற்றுநோய்க்கு என்று சொல்லி, புற்றுநோயை குணப்படுத்தும் என்று சொல்லி ஒரு சிறப்பு மருந்து ஒன்று இறக்குமதி செய்தவையாம். அந்த மருந்தை டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள இருந்தது வெறும் உப்பு தண்ணியாம். உப்பு தண்ணி அதுதான் புற்றுநோய்க்கான மருந்து என்று சொல்லி இறக்குமதி செய்து ஏமாத்தி இருக்குது கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கம். இந்த மருந்துகளை வாங்குறதுக்காக, இது உண்மையில மருந்துகள் இல்லை, கழிவுகள். இந்த கழிவுகளை வாங்குறதுக்காக கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கம் ஒதுக்கின காசு எவ்வளவு தெரியுமா? 144.74 மில்லியன் ரூபா. 144.74 மில்லியன் ரூபா ஒதுக்கி இந்த கழிவுகளை வந்து இறக்குமதி செய்து இப்ப கடைசியா ஜெயிலுக்குள்ள போயிருக்கணும். ஜனாதிபதியால் வழங்கப்படும் பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்தி கிட்டடியில் வந்து சில கைதிகள் வந்து விடுவிக்கப்பட்டு இப்போ சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம், முன்னாள் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் வந்து அவரே இப்போ சிறைக்குள்ளான் இருக்கிறார், உங்களை எல்லாருக்குமே தெரியும். எனவே இப்படியான சம்பவங்கள் இப்போ நடந்திருக்கு. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இருக்கிறது வந்து என்பிபி அரசாங்கம், லஞ்ச ஊழலுக்கு எதிரான அரசாங்கம், இது மாதிரியான முறைகேடுகளுக்கு எதிரான ஒரு அரசாங்கம். எனவே இப்படியான ஒரு அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும் போதே இந்த ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு சொன்னால் கடந்த காலத்தில் எப்படி நடந்திருக்கும், எவ்வளவு கைதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பினும். எனவே இப்போ அது கூட அம்பலத்துக்கு வரப்போகுது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கார், கடந்த காலங்களில் வந்து ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பை வந்து தவறாக பயன்படுத்தி விடுவிக்கப்பட்ட கைதிகள் சம்பந்தமாக நாங்கள் இப்பொழுது தகவல்களை திரட்டி கொண்டு வாரோம், அது வந்து மிக விரைவில் அம்பலப்படுத்தப்படும் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் வைத்து சொல்லியிருக்கின்றார். அதாவது நாமல் ராஜபக்ச இருக்கார் தானே, அவர் தேவையில்லாமல் அரசாங்கத்தை குற்றம் சாட்டுற என்ற பேரில் வந்து தேவையில்லாமல் வாயை விட்டவர். எனவே அவற்றை வாயை அடக்கிறதுக்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த கருத்தை சொல்லியிருக்கார். உங்களோட அப்பா உங்களோட சித்தப்பா எல்லாம் கடந்த காலத்தில் என்ன செய்தவை என்று சொல்லி எங்களுக்கு வடிவாக தெரியும். எனவே அதெல்லாத்தையும் நாங்கள் வெளிப்படுத்த போகிறோம். எனவே அளந்து கதையுங்கன்னு சொல்லி நாமல் ராஜபக்சவை பார்த்து சொல்லும்போது இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள். எனவே அடுத்த ஒரு பெரிய பட்டியல் ரெடியாகி கொண்டிருக்குது, எப்போ வரும் என்று சொல்லி காத்திருப்போம். செம்மணி புதைகுழிகள் சம்பந்தமாக விசாரணைகள் நடத்துவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார் பிரித்தானிய அரசாங்கத்திடம். அதாவது வந்து இந்த விசாரணைகள் வந்து சர்வதேச ரீதியாகத்தான் விசாரணைகள் இடம்பெறணும், அப்போ தான் உண்மையான நீதியான முடிவுகள் அங்கேருந்து கிடைக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ செம்மணியில் கைப்பற்றப்பட்ட அந்த எலும்புக்கூடுகள் வந்து ஒரு சர்வதேச தலையீட்டோட விசாரணை செய்யப்படக்குள்ள, பகுப்பாய்வு செய்யப்படக்குள்ள அதில் உண்மைகளை வந்து மறைக்க இயலாது, தானே. எனவே அதுக்கு வந்து பிரித்தானிய அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் வைத்து அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். எனவே அவருடைய வேண்டுகோளை ஏற்று பிரித்தானிய அரசாங்கம் என்ன விதமாக செயல்பட போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுதப்பட்டிருக்கிறது, IMF இருக்குது தானே, IMF வந்து இலங்கை அரசாங்கத்தினுடைய அந்த பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக பாராட்டு தெரிவிச்சிருக்குன்னு சொல்லி கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஒரு கயிற்றுல கட்டப்பட்ட ஒரு ஏணி மாதிரி ஒன்றில் போகிறார், அதாவது தொங்கு பாலம் மாதிரி ஒன்றில் போகிறார். அவர் வந்து கையில் ஒரு சின்ன குழந்தையை கொண்டு போகிறார். இந்த குழந்தையை வந்து பத்திரமாக பாதுகாப்பாக கொண்டே சேர்க்கணும். சுத்தவர குரங்குகள் அட்டகாசம் செய்து இருக்குது. அதோட அந்த தொங்கு பாலமே இனித்தையும் பொறிஞ்சு விழும் போலையும் கிடக்குது. எனவே இப்படியான நிலைமையில தான் இலங்கையினுடைய பொருளாதாரம் போய்க்கொண்டிருக்குது என்பதை மறைமுகமாக குறிக்குது இந்த கேலி சித்திரம். இந்த சந்தர்ப்பத்தில் IMF வேற பாராட்டி இருக்குது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.